எது தெரியக்கூடாது என எடப்பாடி நினைத்தாரோ அது வெளியானது. ரிசல்ட் வந்த மறு நிமிடமே மாறியது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முடிவுகள் எப்படி வர வேண்டும் என eddapadipalanisamy தனி கணக்கு போட்டிருந்தார். அதிலும் குறிப்பாக பாமகவை டெபாசிட் இழக்க செய்ய வேண்டும் என்பதற்காக தனது ஆதரவு மறைமுகமாக சீமானுக்குத்தான் என்று சொல்ல எப்படியும் நாம் தமிழர் கட்சி பாமகவை பின்னுக்கு தள்ளும், மேலும் எளிதில் திமுக வெற்றி பெறும் எனவும் குறிப்பாக அதிமுகவினர் பலர் நோட்டா சின்னத்திற்கு வாக்களிப்பார்கள் என கணக்கு போட்டிருந்தார் எடப்பாடி. ஆனால் முடிவு தலைகீழாக வந்தது. பாமக வேட்பாளர் 56,296 வாக்குகள் பெற்றார். திமுக வேட்பாளர் 1,24,053 வாக்குகள் பெற்றார். நாம் தமிழர் கட்சி வெறும் 10,602 வாக்குகள் மட்டுமே பெற்றது. மேலும் நோட்டாவிற்கு 859 வாக்குகள் கிடைத்தது. அதாவது அதிமுகவின் பெரும்பான்மை வாக்குகள் இந்த முறை திமுகவிற்கு சென்றிருப்பது தேர்தல் முடிவுகள் மூலம் தெளிவாக தெரிய தொடங்கியிருக்கிறது. அதிமுக திமுக என இருவரும் மாமன் மச்சான் என அதிமுகவை சேர்ந்த KP Munusamy பேச அதற்கு அப்போதே அண்ணாமலை பதிலடி கொடுத்தார். எப்படியெல்லாம் தேர்தலில் இரண்டு கட்சிகளும் கூட்டணி அமைத்து மாறி மாறி ஆட்சிக்கு வருகின்றன என விளக்கம் கொடுத்திருந்தார். அதுபோலவே தற்போது அதிமுக வேண்டுமென்றே தேர்தலை புறக்கணித்து தனது வாக்குகளை eddapadipalanisamy ஸ்டாலினுக்கு கொடுத்திருப்பது தேர்தல் முடிவுகள் மூலம் தெரிய வந்துள்ளது. 2014 நாடாளுமன்ற தேர்தலில் நீலகிரி நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளரின் வேட்புமனு தள்ளுபடி செய்யப்பட்டது. ஆனால் அந்த நேரம் பாஜக தொண்டர்கள் சோர்வடையாமல் தங்கள் வாக்குகளை நோட்டாவிற்கு செலுத்தினர். அந்த தேர்தலில் நோட்டா அதிகம் பதிவான தமிழக நாடாளுமன்ற தொகுதியாக நீலகிரி தொகுதி மாறியது. நோட்டாவிற்கு மட்டும் 46,559 வாக்குகள் கிடைத்தது. இதுதான் உண்மையான தேர்தல் புறக்கணிப்பு என்பது. ஆனால் விக்கிரவாண்டி தொகுதியில் அதிமுக வாக்குகள் மொத்தமாக திமுக பாமகவிற்கு சென்றிருப்பதால் இனி வரும் நாட்களில் அண்ணாமலை சொன்னது போல திமுக அதிமுகவும் ஒன்றாக இணைந்தாலும் ஆச்சரியம் இல்லை என்கின்றன விக்கிரவாண்டி தேர்தல் முடிவுகள். எடப்பாடி எது நடக்கக்கூடாது என இடைத்தேர்தலை புறக்கணித்தாரோ அது தற்போது நடந்திருப்பதுடன் அதிமுக வாக்குகளை இழந்திருப்பது அதிமுகவின் அடுத்த தேர்தல் வெற்றி என்ற கணக்கையும் முறியடித்திருக்கிறது.
ஆனா செல்வ பெருந்தகை அவர்களை பொறுத்தவரை நான் இந்த பிரச்சனையை ஆரம்பிக்கல. செல்வ பெருந்தகை அவர்கள் 2 நாட்களுக்கு முன்பு பத்திரிகை நண்பர்களை பார்த்து பிஜேபியில ரவுடி சேர்றாங்க. அப்ப செல்வ பெருந்தகை அவர்களுடைய வரலாறை சொல்ல வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்கு. இந்தியால காங்கிரஸ் கட்சியை பாருங்க, 1885 ஆரம்பிச்ச கட்சி. எங்கேயாச்சும் ஒரு இடத்துல குண்டா சாக்ல கைது செய்யப்பட்டு சிறையிலிருந்து வெளியே வந்த ஒருவர் காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவரா இருக்கிறாருன்னு இந்தியா முழுவதும் பாருங்க, தமிழ்நாட்டுல மட்டும்தான். ஆடிட்டர் பாண்டியனுடைய கொலை வழக்கு எல்லோருக்குமே தெரியும். அங்க செல்வ பெருந்தகை அவர்களை கைது செய்ய போகும் பொழுது குதிச்சு காலை உடைச்சுக்கிட்டது எல்லாத்துக்கும் தெரியும். இன்னைக்கு வந்து பசுந்தோல் போத்திய புலியாக வந்து நான் காந்தி வழியில வந்தேன், நான் நல்லவன் சொல்லும் பொழுது வேறு வழி இல்லாமல் எல்லா கேஸையும் வெளியிட வேண்டிய காரணம் நிர்பந்தம். இன்னொரு பக்கம் இது RSS போட்ட வழக்கு. பாருங்க, அவர் மீது குண்டாஸ் ஆக்ட் சட்டம் போட்டது மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா செல்வி ஜெயலலிதா அவர்கள். அவர்களுடைய ஆட்சி காலத்துல இங்கே குண்டாஸ் ஆக்டுடைய சட்டம் இங்கே போடப்பட்டது. ஆனா இன்னைக்கு எவ்வளவு சூப்பரா சொல்றாங்கன்னா, இதுக்கு வந்து RSS காரணமா, மத்திய அரசு காரணமா, ஒரு CBI case இருக்கு, prevention of money laundering act case இருக்கு, 307 இருக்கு, இதை போன்ற பல வழக்குகள் குண்டா சட்டத்தில் உள்ள போனவங்க. நான் சொல்வது நேர்மையா பேசுறேன்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.